கதைக்கலாம், அறிவு, நாலேஜ். அதனால் put that words in action. சொல்வார்கள், action speak louder than words. வார்த்தைகளை விட நம்மளோட செயல் பெரிதாக பேச வேண்டும். Work hard in silence, let success make the noise சொல்வார். அமைதியாக வேலை செய்யுங்கள். அந்த வேலை செய்வதற்கு கடினமாக அமைதியாக வேலை செய்யுங்கள். அதனுடைய விளைவு உங்களுடைய வெற்றியை பறைசாற்றட்டும். Work hard in silence, let success make the noise. அவ்வாறு இந்த அதிபரை பற்றி மக்கள் கூறும்போது நான் யோசித்தேன், இது எனக்கு ஒரு சேலஞ்ச். Because nowadays இந்த நவீன காலத்தில் பாடசாலைகளில் தலைமைத்துவத்தை தாங்குவது என்பது மிகவும் சவாலானது. எங்களுடைய விரிவுரையாளர் பீடாதிபர் கூறினார், சர்வதேச மட்டத்திற்கு எங்களுடைய கல்வி முறைமை செல்கிறதா என்ற கேள்விக்கு முன்பு எங்களுடைய நாட்டை தரம் உயர்த்துவதற்கு நமது நாட்டு கல்வி முறைமை உதவுகிறதா என்பதும் ஒரு கேள்வி. நீண்ட வரலாற்று கல்வி வரலாற்றை கொண்ட எமது நாடு, எழுத்தறிவு லிட்ரஸி ரேட்டை அதிகமாக கொண்ட எமது நாடு, நான்கு முக்கிய சமயங்களை நீண்ட காலமாக கொண்ட நமது நாடு, இன்று அதன் தரம் எதுவாக இருக்கிறது, நாட்டினுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கிறது? உங்களுக்கு தெரியும், இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் குண்டுகள் போடப்பட்டு அழிக்கப்பட்டது, தரமட்டமாக்கப்பட்டது. அப்போது அந்த நாடு தங்களுடைய நிலைமையிலிருந்து மேலெழுவதற்கு அவர்கள் தங்களுக்கென்று ஒரு விருது வாக்கை, மோட்டோவை உருவாக்கி கொண்டார்கள். அந்த motto, only quality people can produce quality goods. தரமான ஆட்களால் மாத்திரமே தரமான பொருளை உற்பத்தி செய்ய முடியும். ஆகவே இன்றைக்கு நீண்ட காலமாக சர்வதேசத்துக்கு நமது கல்வி முறைமை ஈடு கொடுக்க மாதிரி இருக்கிறதா என்று கேட்பதை விட, அதற்கு முன்பாக நாங்கள் கேட்க வேண்டியது, நமது நீண்டகால கல்வி சமய பாரம்பரியம் கொண்ட இந்த நாடு சமயத்திலே அதிகமாக வளர்ந்திருக்கிறோம். கல்வி லிட்ரஸி ரேட்டிலே நாம் வளர்ந்திருக்கிறோம். பொது பணித்துறையிலே நாம் பல பெறுபவர்களை கொண்டிருக்கிறோம். பல பட்டதாரிகள், வைத்தியர்கள், தொழில்நுட்ப வீரர்களை உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் நல்ல தலைவர்களை உருவாக்கியிருக்கிறோமா? Have you? நாங்கள் நல்ல லீடர்ஷிப், தலைமைத்துவத்தை தான் தன்னுடைய சமயத்தையும் தன்னுடைய சமூகத்தையும் தாண்டி தனது நாட்டை எல்லாரையும் இணைத்து ஒரு விருத்தி நோக்கி, அபிவிருத்தி நோக்கி கொண்டு செல்லக்கூடிய அர்ப்பணம் உள்ள, தன்னை விடுத்து பிறர் நேசிக்கிற, தியாகம் செய்யக்கூடிய அர்ப்பணம் உள்ள லீடர்ஷிப்பை லீடர்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோமா என்றால் அது பெரிய கேள்வி. அதற்கு விடை இல்லை என்ற காரணத்தினால் கூட இன்றைக்கு எங்கள் நாடு மிக உயர்ந்த இடத்திலே, ஆசியாவிலே முதன்மையான நாடாக இருந்த நாடு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு முதல் நிலையில் இருந்த எமது இலங்கை இன்று என்ன நிலையில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இதற்கு காரணம் நமது கல்வி முறைமையிலும் நமது சமய முறைமையிலும் காணப்பட்ட தவறுகள் என்பது எனது கருத்து. நாங்கள் சமயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், ஆனால் இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. Sometimes we teach, we know about God. கடவுளை பற்றி நமக்கு தெரியும், ஆனால் கடவுள் தெரியாது. We study subjects and we teach in the school and the universities. புள்ளி விவரங்களை சரியாக வைத்து நாங்கள் அறிவை பயன்படுத்தி பேசுகிறோம். பட் அது எங்களுடைய உள்ளத்தை, எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய தரத்தை தொட்டதா இல்லை. ஆகவே இன்றைக்கு வடிவான ஒரு தலைப்பு, இந்த கல்வி முறைமை, the system of education in the country, எங்கள் நாட்டை கட்டியிருக்கிறதா? அதோடு சேர்த்து இன்னொன்று, இந்த சமயங்கள் மக்களுடைய ஒற்றுமையையும் ஒரு இறை உணர்வையும் ஆன்மீகத்தையும் கொடுத்திருக்கிறது. சமய அறிவு, it's all about knowing, தெரிஞ்சு கொள்வது. அபவுட், ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம், I know ஒரு ஜியோகிராஃபி டீச்சர் அமெரிக்காவை பற்றி படிப்பிக்கிறார். So she knows or he knows about America, but அவர் ஒரு நாள் அமெரிக்கா போயிருக்க மாட்டார். ஆகவே சில நேரம் எங்களுடைய கல்வி முறைமை, எங்களுடைய சமய முறைமைகள் நாம் ஒரு தரமற்ற ஒரு நல்ல அர்ப்பணம் உள்ள பிரஜைகளை உருவாக்க தவறுறோம். Only we speak about performance. அதை யார் கடைசியில் எல்லாரும் வந்து குற்றம் சொல்றார்கள்? பள்ளிக்கூடங்களில் டீச்சர்ஸ் படிக்கிறது அந்த முறைமையை கொடுத்தது யார்? இது நல்ல உதாரணம். சில பேர் பேசும்போது சொல்வார்கள், பெரிய அறிஞர்கள், கல்வி திணைக்கள அதிகாரிகள், மாகாண கல்வி திணைக்களம், கல்வி அமைச்சு, ஜனாதிபதி அல்லது சைக்காலஜிஸ்ட், டாக்டர்ஸ் பேசும்போது பெரியார்கள் பேசுவார்கள், நாங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் வாழ்வதற்கு தேவையான கல்வியை கொடுக்க வேண்டும், யாருடையும் யாரும் ஒப்பிட்டு அவருடைய பெர்ஃபார்மன்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது. ஆனால் பொது பரீட்சை ரிசல்ட்ஸ் வந்த உடனே நடிச்சாமத்திலே ஃபோன் பண்ணி கேட்பார்கள், உங்களோட ஸ்கூலில் எத்தனை பேர் பாஸ், பெர்சன்டேஜ் போன வருஷத்தை விட இந்த வருஷம் எத்தனை, எத்தனை பேர் ஸ்காலர்ஷிப்பில் பாஸ், அதே குறைஞ்சது, அதே கூடினது, அந்த ஸ்கூலை பாருங்க, இந்த ஸ்கூலை பாருங்க, பாடசாலைகள் பாடசாலைக்குள்ளே போட்டி, கோட்டங்கள் கோட்டத்துக்குள்ளே போட்டி, வலயம் வலயத்துக்குள்ளே போட்டி, மாகாணம் மாகாணத்துக்குள்ளே போட்டி. It's all competition. And இன்றைய கல்வி நமக்கு இறுதியாக எதை கொடுக்கிறது? காம்படிஷன், போட்டி. அதனால தான் பாடசாலையிலும் வெளியிலையும் மாணவர்கள் இன்றைக்கு கல்வியை விலக்கிக் கொள்கிறார்கள். பாடசாலைகள் நிர்வாகங்கள் இன்றைக்கு மிகவும் சிரமப்படுகிறது.